வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் WWE நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். நம்ம WWEல ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஹல்க் ஹோகனுக்கு ஒரு இறுதி அஞ்சலி நடந்தது. நம்ம ஸ்மாக்டவுனில் நடந்தது மாதிரியே அவருடைய வெற்றியை பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்லர்களுமே நல்லாவே பாராட்டியிருப்பாங்க. நம்ம ராவில் ஃபஸ்ட்டாக ஜே ஊசோவுக்கும் பால் கைமனுக்கும் ஒரு செக்மெண்ட் இருக்கும். டே ஜெய் ஊசோ, நீ எங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணிரு, அந்த ரோமன் ரெயின்ஸ் வந்து உன்னைய ட்ரைபிள் சீஃப் ஆக்க மாட்டான், அவன் உன்னை நல்லாவே ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், நீ எங்கள் கூட வந்துரு, அவங்க உங்கள் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா உன்னைய பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து AJ Styles versus Dominik Mysterio, அவங்களுக்கு ஒரு டேக் டீம் சாம்பியன் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இங்கே ராவ்லேயே ஒரு சின்ன மேட்ச் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, தேர்ட் மேன் டேக் டீம் மேட்சாக. இதில் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோவை ஒரு கிக்கை போட்டு வின் பண்ணியிருப்பார். அவங்க டீமும் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக சேமஸ் வெர்சஸ் அஸ்டின் தியரிக்கு ஒரு மேட்ச் நடந்துகிட்ருக்கும். அங்கே ரூசோ பார்த்தீங்கன்னா இடையில புகுந்து ஜேமஸை வந்து தாக்கியிருப்பார். ஏன்னா லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா சேமஸ் வந்து ரூசோவை வின் பண்ணியிருப்பார். அந்த கோவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரூசோ வந்து சேமஸை பயங்கரமாக தாக்கியிருப்பார். அடுத்து லயகரா பெக்கி லஞ்சை பற்றி சில விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் லாஸ்ட் வீக் சொன்னால் இதுதான் லாஸ்ட் முறையாக இருக்கும் நீ என் கூட மோதுறது அப்படின்ற மாதிரி. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பெக்கி லஞ்ச் என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஏதோ இருப்பாங்க. அப்போ வந்து பெக்கி லஞ்ச் வந்து தாக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லயகரா வந்து தாக்குறதுக்கு முன்னாடி லயகரா அவங்கள தாக்கிடுவாங்க. தாக்கி அவங்களுடைய கிக்கை போட பார்ப்பாங்க. ஆனால் வந்து பெக்கி லஞ்ச் வந்து எஸ்கேப் ஆகி ஸ்டேஜை விட்டு கீழே போயிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து லயகராட்டை நல்லா குச்சியில் செம அடி வாங்கியிருப்பாங்க பெக்கி லஞ்சு. அடுத்ததாக நம்ம நிக்கி பில்லா வெர்சஸ் செல்சி கிரீன், இன்னும் சிலர் 4 பேர் கொண்ட ஒரு டேக் டீம் சாம்பியன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். இதில் நம்ம ஜெல்சி கிரீன் பார்த்தீங்கன்னா அடி வாங்கவே பிறந்தது மாதிரி நம்ம ரியா ரிப்ளி, நிக்கி பில்லா, இன்னும் சிலர், அதாவது இயோஸ்கை, இவங்ககிட்டயெல்லாம் மாறி மாறி அடி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க அவங்களுடைய ஷார்ட் டைம் போட்டிருப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளி தான் ஜெல்சி கிரீனை போட்டு தாக்குவாங்க. தாக்குனதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபனி வான்குயர் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்தபடியாக நம்ம ராவில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே வெர்சஸ் LWO ஒரு டேக் டீம் சாம்பியன் மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்னா அமெரிக்கானா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் உள்ளே புகுந்து LW வந்து வின் பண்ண வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பி உள்ளே புகுந்து LW வந்து தோக்க வச்சுருப்பாங்க. ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா அவருடைய பாணியில் அவருடைய கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அவருடைய டைட்டிலை வந்து தக்க வச்சுருப்பார், அவர் வின் பண்ணியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம CM bunk versus Gunther ஒரு செக்மெண்ட் போய்கிட்டு இருக்கோம். CM bunk வந்து சொல்லுவார், டேய் என் ப்ளட்டு வந்து சொல்லுது எனக்கு சாம்பியன் வேணுன்றது, என் மூச்சு காற்று சொல்லுது எனக்கு ஒரு சாம்பியன் வேணுமென்று, அதனால் எனக்கு இந்த சாம்பியன்ஷிப் வேணும். ஸோ சம்மர் ஸ்லாமில் நீ தோக்க போகிறது உறுதி, நான் உங்ககிட்ட இருந்து சாம்பியன்ஷிப் வந்து எடுத்துருவேன். பாஷா பாணியில் அவரை வந்து குண்டரை வந்து மிரட்டி விட்டுருப்பார் நம்ம CM பங்கு.
அடுத்ததாக ரா மெயின் ஈவெண்ட்டில் ஜெய் ஊசோவுக்கும் ரீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் போய்கிட்டு இருக்கும். அதில் இடையில பார்த்தீங்கன்னா பான் பிரேக்கர் வந்து ஜெய் ஊசோ வந்து ஒரு ஸ்பியரை போட்டு தாக்குவார். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரேஞ்சனும் மாசா அங்கே என்ட்ரி ஆகுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்பேரு, சூப்பர்மேன் பஞ்சு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மாறி மாறி போடுறாரு. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ரோமன் ரேஞ்சனும் ஜெய் ஊசோவும் அவங்களுடைய கிக்கப்போட பார்க்குறாங்க. ஆனால் அங்கே வந்து ஆப்போசிட்டாக நடந்துருது. நம்ம ஜெய் ஊசோவை பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடு தாக்கிறாரு. நம்ம ரோமன் ரேஞ்சை பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து தாக்கிறாரு. அவங்கள பிளட் லைனவே பார்த்தீங்கன்னா கதி உலகம் வச்சுறாங்க. மாறி மாறி அவங்களுடைய சாட்டு சுனாமி எல்லாத்தையுமே போட்டு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் லைன் அடி வாங்கினது கொஞ்சம் கூட பிடிக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஏதோ தலையை வெட்டின கோழி மாதிரி கழுத்தை அங்கிட்டு இங்கிட்டும் ஆட்டிக்கிட்டே இருப்பான். அது என்ன ஸ்டைல்னு எனக்கும் தெரியல. அவன் வந்து தலையை அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கிறான். நண்பர்களே, இந்த ராவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட்டையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. இன்னும் ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது நண்பர்களே. உங்களுக்காக தான் டெய்லி வீடியோ போடுறேன். நல்ல ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. நன்றி.